என்ன பிள்ளைகளெல்லாம் ஃபாரின், அக்கௌண்டன்ட், ரெண்டு இன்ஜினியர், ஒரு டாக்டர். நான் தனிமையில வாழ்கிறேன். இவர்களை படிப்பிச்சது 56 ஒரு விளையாண்டுட்டு நான் சின்னலும் கஷ்டப்பட்டு பெஞ்சன் எடுத்த காலத்திலிருந்து நான் சந்தோஷமா இருக்க முடியாது. ஏன் இந்த கவலைப்படணும்? தகப்பனை இப்படி புறக்கணிக்கு தனிமையில விட்டுட்டு போற மனைவி எந்த சொத்தையும் அபகரித்து கொண்டு போட்டாள். இனிவர்கள் செத்தப்புற பேண்ட் வாத்தியம் செத்தவர் நடத்துறதுக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன்.
வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில முக்கியமான மூன்று விடயங்களை பத்தி பார்க்க போறோம். என்னென்ன விடயங்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த ஒரு விடயத்தை பத்தி நான் சமூக ஊடகங்கள்ல பரவலாக பார்த்துட்டு இருந்த ஒரு விடயம். குறிப்பாக ஃபேஸ்புக்லையும் கூட நான் நிறைய விடயங்கள் வந்து பார்த்துருந்தேன். நிறைய பேர் இது தொடர்பாக நிறையவே எழுதி எல்லாம் பதிவு போட்டிருந்தார்கள். ஸோ அது தொடர்பான ஸ்கிரீன்ஷாட் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போடுவேன். ஸோ இந்த ஒரு விடயம் தொடர்பாக ஒரு சில விடயங்களை கதைக்கலாம் என்ற மாதிரி எனக்குமே தோணிச்சுது. சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பாலசுப்ரமணியம் எனப்படுகின்ற இந்த ஒரு ஐயா குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு காணொலியில் அவர் வந்து தன்னுடைய வேதனைகள், தன்னுடைய கவலைகள் எல்லாத்தையுமே அதில் நிறைய சொல்லியிருந்தார். அதாவது தன்னுடைய மனைவி பிள்ளைகள் எல்லாமே தன்னை கைவிட்டு விட்டதாகவும், தான் ஒரு முன்னாள் அதிபர், அது மட்டுமல்லாமல் கோட்டக்கல்வி பணிப்பாளர், அது மட்டுமல்ல கோவில் தலைவராக இருந்தவர் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பதிவுகள் வந்து அவர் சொல்லியிருந்தார். நிறைய கருத்துக்களை வந்து அவர் அதில் சொல்லியிருந்தார். நானுமே அதை முதல் பார்க்கிறப்போ என்னடா ஒரு இப்படி ஒரு தந்தையை வந்து இப்படி கைவிட்டுட்டார்களே, அதுக்குமே வெளிநாட்டில் இருக்கிறப்போ அவர்களை ஏன் இப்படி கைவிட்டிருக்கிறார்கள், தந்தையை மட்டும் ஏன் இப்படி இங்கே விட்டுட்டு அம்மா பிள்ளைகள் எல்லாருமே அங்கே இருக்கிறப்போ ஏன் இப்படி அவர்களை கைவிட்டார்கள் அப்படின்ற மாதிரி நானுமே கொஞ்சம் கவலைப்பட்டேன். சரின்னு சொல்லிவிட்டு ஆழமாக அதனை பற்றி நான் விசாரித்த ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்படியானவர்களை பார்க்கிறப்போ சரி, அதுல குறிப்பாக சொல்லப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் எல்லாருமே குடும்பங்களால கைவிடப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் இப்ப அவர்களை பராமரிக்கிறதுக்குண்டே நிறைய இடங்கள் இருக்குதானே. ஸோ அப்படியான இடங்கள்ல வந்து அவர்களை நிச்சயமாக சேர்ப்பதனூடாக அவர்களுடைய மனநிலையும் பாதிக்கப்படாது, அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கான பாதுகாப்பும் வந்து உறுதிப்படுத்தப்படும் இல்லையா. அப்படி நான் விசாரித்தப்போ என் முகநூலில் வந்து அறிமுகமான சில நண்பர்களினூடாக நான் அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்களிடம் வந்து விசாரித்திருந்தேன். என்னன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து சாவகச்சேரி கைதடி பிரதேசத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருந்தார். அண்மையில வந்து ஒரு உதவி கோரி வந்து அந்த இடத்துல இருந்து என்ன தொடர்பு கொண்டு கேட்டிருந்தார்கள். ஸோ அதன் மூலமாக நானும் வந்து இந்த ஒரு விடயம் தொடர்பாக கேட்டிருந்தப்போ அவர்கள் வந்து வேறு மாதிரி சொல்லியிருந்தார்கள். நான் காணொலியில் பார்த்த விடயத்திற்கும் அவர்கள் சொன்ன விடயத்துக்கும் வந்து நிறைய வேறுபாடுகள் இருந்தது. அவர்கள் வந்து தங்களுடைய பெயரை குறிப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். ஸோ அதால வந்து அவர்களுடைய பெயரை நான் குறிப்பிடலை. இப்ப இந்த ஒரு விடயத்துல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து இப்ப அந்த காணொலியில அவர் சொன்னதுக்கு எல்லாமே எதிர்மாறாகத்தான் அவர் இருப்பார். அவருக்கு வந்து அவ்வளவு பிள்ளைகள் கிடையாது. அவர் அதுல வீடியோல பார்த்திருந்தீங்கன்னா நிறைய சொல்லியிருப்பார். அவர் தன்னுடைய ஒரு மகன் அக்கௌண்டன், அதே மாதிரி டாக்டர், என்ஜினியர் அப்படின்னு சொல்லி அடிக்கொண்டே போயிருந்தார். ஆனால் அவருக்கு ஒரே ஒரே மகன் தான், அவர் பிரித்தானியாவில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் அவருடைய மனைவியும் கூட வெளிநாட்டில் இல்லை, அவர் கொழும்பில் தான் இருக்கிறார் என்ற மாதிரி சொல்லியிருந்தார்கள். இவருடைய ஒரு சில குணாதிசயங்கள் வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. இவர் உண்மையிலேயே கொஞ்சம் தவறான நடத்தைகளை கொண்டவர், அதனால தான் மனைவியுமே பிரிந்து சென்றார் அப்படின்னு சொல்லி எதிர்மாறாகவே கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். உண்மையில பார்த்தீங்கன்னு சொல்லினால் இப்படியான சில விடயங்களை வந்து நாங்கள் இது மட்டும் இல்லாமல் நான் இதுக்கு முதலும் கூட ஒரு பதிவு ஒன்று பார்த்திருந்தேன்னா அது வேறொரு ஐயா, இது ஒரு வேறொரு ஐயா. இந்த ரெண்டு விஷயத்துலையுமே வந்து ஆரம்பத்தில் எப்படி சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொல்லினால் இப்படி வெளிநாட்டில் பிள்ளைகள் மனைவி மரலாம் இருக்கத்தக்கனியாக தந்தையை வந்து கைவிட்டு விட்டார்கள் அப்படின்னு சொல்லி, ஆனால் அதன் பின்னராக வேறு மாதிரி தெரிஞ்சது. ஸோ அப்படி இருக்கிறப்போ உண்மையிலேயே நாங்கள் ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு விடயத்தை நாங்கள் போடுகின்றப்போ, இப்படியான சில விஷயங்களை நாங்கள் பதிவிடுகின்றப்போ உண்மையிலேயே அந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும், அவர்களுடைய நட்பெயருக்கு வந்து களங்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொல்லினால் எல்லாரையும் வந்து நாங்கள் நல்லவர்கள் என்றும் சொல்லிவிட முடியாது, எல்லாரையுமே நாங்கள் கெட்டவர்கள் என்றும் சொல்ல முடியாது. ஏன்னு சொல்லி சொன்னால் நிறைய உறவுகள் இன்றைக்கு புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து நிறைய பேருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள், இல்லை என்றில்லை. என்ன கூட நிறைய பேர் தொடர்பு கொண்டு நிறைய உதவிகளை வந்து தந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு நேரத்துல வந்து ஒரு சில உறவுகள் வந்து இருக்கிறார்கள், இல்லை என்றில்லை. இந்த ஒரு விஷயம் அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு உதவி கேட்டப்போ நான் அவர்களை நேரடியாக சென்று விசாரித்தப்போ அவர்களுடைய உறவினர்கள் ஏன் சொந்த பிள்ளைகளும் கூட வெளிநாடுகளில் இருக்கிறார்கள், ஏன் உங்களுக்கு பணம் அனுப்புவதில்லையா, அவர்கள் உங்களை பார்ப்பதில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர்கள் எங்களை பார்ப்பதில்லை, ஆனால் ஊரில் இருக்கிற எல்லா மக்களையும் வந்து அவர்கள் பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். அப்படி இருக்கிறப்போ வெளியிலிருந்து பார்க்கிறவங்களுக்கு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே எவ்வளவு உதவி செய்கிறாங்களே, அவங்களோட குடும்பத்தில் இருக்கிற சகோதரங்களையும் அம்மா அப்பாவையும் வந்து பார்க்க மாட்டார்களான்ற மாதிரி தான் வெளியிலிருந்து பார்க்கிறவர்களுக்கு தெரியும். ஆனால் உண்மை வந்து இதுதான் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள். நானுமே நிறைய நிறைய பேரை வந்து நானுமே நேரடியாகவே பார்த்திருக்கிறேன். அதாவது தன்னுடைய தாய் தந்தை தன்னுடைய சகோதரர்கள் என்பவர்களை வந்து கைவிட்டு விட்டுருவார்கள். அவர்கள் உயிருடன் இருக்கிறார்களா, என்ன செய்கிறார்கள், சாப்பிட்டார்களா, கொண்டார்களான்றதே பார்த்திருக்க மாட்டார்கள். ஆனால் ஏனையவர்களுக்கு வந்து உதவி செய்வார்கள். எல்லாரையும் நான் சொல்லலை. ஸோ தொப்பி யாருக்கெல்லாம் அளவோ அவர்கள் எல்லாருமே போட்டுக்கொள்ளலாம். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே நான் இன்றைக்கு சொல்ல வந்தது காரணம் என்னென்னா, இப்படியான சரியான காரணத்தை விளங்கி கொள்ளாமல் நாங்களுமே உடனே எந்த ஒரு பதிவையுமே பகிரக்கூடாது. இது எனக்குமே ஒரு பாடமாகத்தான் இருக்கிறது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து நான் முகநூலில் தான் பார்த்திருந்தேன். நிச்சயமாக இந்த ஒரு காணொலியை யாராச்சும் அதிகமாக அதாவது பகிர்ந்து கொண்டு வருவீர்களானால் நிச்சயமாக அதனை வந்து இத்துடன் நீங்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும். இது வந்து உண்மையிலேயே ஒரு சின்ன ஒரு அந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு சின்ன உதவியாகத்தான் இருக்கும் என்று சொன்னால் அவர்களுடைய நட்பெயர் வந்து இதிலிருந்து காப்பாற்றப்படும் இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயம் தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கிளிநொச்சி பளை பிரதேசத்துக்குட்பட்ட இந்திராபுரம் எனப்படுகின்ற ஒரு பகுதியில ஒரு குடும்பஸ்தர் என்றதையும் விட ஒரு இளம் குடும்பஸ்தர் தான், அதையும் விட அவர் ஒரு இளைஞரும் கூட, ஏனென்றால் 28 வயதான் ஆகிறது. இந்த ஒரு நபர் வந்து நேற்றைய தினம் மாலை 5 மணி அளவில் நடைபெற்ற ஒரு தகராறுல வந்து இறந்திருக்கிறார். என்ன நடந்தது, எப்படி இறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அதிர்ச்சியா இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா புறா மூலமாக ஒரு தகராறு ஒன்று ஏற்பட்டிருக்கிறது இரண்டு தரப்பினருக்கு இடையில. இந்த ஒரு தகராறு உடனேயே கைகலப்பாக மாறி இருக்குது. அதன் பின்னராக இவர் வந்து பழையை நோக்கி நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறப்போ பின்னால் இருந்து, இவருக்கு பின்னால் இருந்து சிறிய ரக வாகனத்துல வந்து அவரை வந்து மோதியதில சம்பவ இடத்திலேயே அந்த இளைஞன் வந்து உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்துல பளை பகுதியை சேர்ந்த உதயபாஸ்கரன் நிருபராஜ் எனப்படுகின்ற 28 வயதான ஒரு பிள்ளையின் தந்தை தான் இறந்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த புறா என்கின்ற இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரிந்த ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னர் வந்து பெரிய ஒரு பிரபலமான ஒரு விடயமாக இருந்தது. இந்த இளவயது இளைஞர்கள் இருக்கிறார்கள் தானே, அவர்களுக்கு இடையில வந்து இது ரொம்பவே ஒரு பிரபலமான விஷயமா இருந்தது. அதாவது புறா வளர்க்கிறது, வாங்குறது அப்படின்னு சொல்லி பரவலாக நிறைய பேர் வந்து இதை செய்து கொண்டிருந்தவர்கள். இப்போ மறுபடியுமாக இந்த புறா என்கின்ற ஒரு பிரச்சனையை வந்து தலையெடுத்திருக்கிறது வந்து உண்மையிலேயே அதிர்ச்சியா இருக்கு, ஆச்சரியமா இருக்குது. என்ன சொல்றீங்க, மறுபடியுமா புறா என்கின்ற ஒரு ஃபேஷன் வந்து மறுபடியுமாக வந்துட்டுதா என்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த புறா என்கின்ற இந்த ஒரு தகராறால இன்றைக்கு ஒரு இளைஞன் இறந்திருக்கிறார், ஒரு பிள்ளையினுடைய தந்தையாகவும் இருக்கிறார். உண்மையிலேயே இப்படியான சில விஷயங்களால, உங்களினுடைய ஒரு முட்டாள்தனமான சில விஷயங்களால உங்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறது, உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்றதையும் தாண்டி உங்களினுடைய குடும்பத்தையும் அது பாதிக்கும் என்றதை நிச்சயமாக ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு இந்த நிருபராஜ் வந்து இறந்து விட்டார். ஆனால் அவருடைய மனைவியும் அவருடைய குழந்தையும் வந்து நிர்கதியாக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைய காலகட்டங்களில் இளைஞர்கள் எல்லாருமே நீங்கள் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருப்பீர்கள், நிறைய பேர் நிறைய விடயங்களை செய்யணும்ன்றதுல வந்து ஆர்வமாக இருப்பீர்கள். நிறைய விதமான செயற்பாடுகள் வந்து ஒரே நேரத்தில் செய்து முடிக்கணும், அவனுக்கு முதல் நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய போட்டிகள் இருக்கும். இருந்தாலும் எல்லா விஷயங்கள் எல்லா விடயங்கள்லையும் நிதானமாக இருக்கணும் என்றதை மறந்துடாதீங்க. எந்த ஒரு பிரச்சனைகளையும் புத்திசாலித்தனமாக சமாளித்து கொண்டு போகிறதுக்கு பழகிக்கொள்ளுங்க. ஸோ இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்காண்டி இன்றைக்கு பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நினைச்சினால், இதை விட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹம்பாந்தோட்டையில் நடந்திருக்கிறது. ஹம்பாந்தோட்டையில இருக்கக்கூடிய ஒரு பாடசாலையில கல்வி பயின்று கொண்டு வரக்கூடிய 12 வயதான மாணவி வந்து வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் தான். இதை நான் ஆரம்பத்துல வாசிச்சப்போ, அதாவது பாடசாலை முடிந்து வீடு செல்வதற்காக பேருந்து தரைப்படத்துல வந்து காத்து கொண்டிருந்த மாணவி தான் இவ்வாறு வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆரம்ப கட்ட செய்தி இப்படி நகர்ந்து கொண்டு போகிறப்போ நான் பார்த்தவுடன், என்னடா 12 வயது மாணவியெல்லாம் ஏன் இப்படியான சமூகம் இன்னமும் எங்களுடன் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள் என்ற மாதிரி தோணினது. ஆனால் போக போக எப்படி இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், இப்படி எல்லாமா நடக்கிறது என்ற மாதிரி இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த மாணவி பாடசாலை முடிந்து வீடு செல்வதற்காக பேருந்து தரைப்படத்துல வந்து காத்து கொண்டிருந்திருக்கிறா. அந்த நேரத்துல இவ வன்புணர்வு செய்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதே பாடசாலையில ஆசிரியராக பணிபுரியக்கூடிய 39 வயதான 2 பிள்ளைகளின் தந்தை அவர். சரியா, அவர் தான் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா, மாணவியை தன்னுடைய காரில் ஏற்றி கொண்டு ஒரு விடுதிக்கு கூட்டிக் கொண்டு போய் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. அதன் பின்னராக இந்த மாணவி போலீசாரிடமோ அல்லது அவருடைய தாயாரிடமோ தனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்றதையே சொல்லல.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த மாணவி வந்து அந்த ஆசிரியருடன் காதல் பயப்பட்டிருந்தது தான் இதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படியே இந்த செய்தியை வாசிச்சப்போ மாணவிக்கு 12 வயது, 39 வயதான ஆசிரியர், இரண்டு பேருக்கும் காதல் என்கின்றப்போ இதெல்லாம் புதிதாகத்தான் இருக்கிறது கேட்கிறதுக்கு இல்லையா? சரி, ஓகே, என்னதான் செய்யறது, இலங்கையில இதெல்லாம் நடக்குது இந்த காலத்துல, நாமளுமே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், பேருந்து எப்படி தெரிய வந்ததுன்னு சொல்லி சொன்னா, பிள்ளை பாடசாலை முடிந்து வீட்டுக்கு வர்றதுக்கு நேரமானதால தாய் என்ன செஞ்சிருக்காண்டா, நேரடியாக பாடசாலைக்கு சென்றிருக்கிறா. பிள்ளைய காணல அப்படின்னு சொல்லிட்டு பாடசாலைக்கு போய் பார்த்தா பாடசாலையில பிள்ளை இல்லை. சரியா? அப்ப தாய் என்ன செஞ்சிருக்காங்கன்னா உடனடியாக போலீஸ், அதாவது அதிபர்கிட்ட அறிவிச்சிருக்கிறா. இந்த ஆசிரியர் இருக்கிறது தானே மாணவியை அதன் பின்னராக கூட்டிக் கொண்டு வந்து பாடசாலைக்கு கிட்டேயே இறக்கி விட்டுட்டு போயிட்டு ரவாடா கண்டு போயிட்டு அதே பேருந்து தரிப்பிடத்துல வந்து நின்று கொண்டு இருந்திருக்கிறா பஸ்ஸை பார்த்து கொண்டு. சரியா? இந்த நிலைமையில அதிபருக்கு தெரிவித்ததன் பின்னராக பிள்ளைய எல்லாருமா சேர்ந்து தேடி இருக்கணும். தேடினப்போ தான் திருப்பி அவ அந்த பேருந்து திரைப்படத்துல நின்றதை அடுத்து அவ வந்து கூட்டிட்டு போனப்போ விசாரணைகள் போலீஸுக்கே அறிவிச்சுட்டு அவ பிள்ளைய காணல அப்படின்னு சொல்லி. அதால விசாரணை நடந்தப்போ தான் பிள்ளை வந்து ஒரு கட்டத்துல விஷயங்களை சொல்லியிருக்கிறா, இப்படி இப்படிதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி. இந்த நிலைமையில அந்த சிறுமியை வன்புணர்வுக்கு உட்படுத்தினது அப்படின்னு சொல்லி அந்த ஆசிரியரை நேற்றைய தினம் கைது செய்திருந்தார்கள். இந்த சம்பவம் நடந்தது 28ஆம் தேதி, 29ஆம் தேதி தான் ஆசிரியரை கைது செய்திருந்துச்சுன்னா. அப்ப இந்த நிலைமையில இப்ப நீங்க யோசிப்பீங்க, ரெண்டு பேருமே காதல் வயப்பட்டவர்கள் தானே, இப்ப என்னத்துக்காக வன்புணர்வு அப்படின்னு சொல்லி அவரை கைது செய்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒன்றை இன்னொன்று நீங்க யோசிக்கணும். 18 வயதுக்குட்பட்டவர்கள் எல்லாருமே சிறுவர்கள் தான். அவர்களை நீங்கள் காதலிக்கிறீர்களோ அல்லது என்ன சம்பவமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வந்து பாலியல் ரீதியாக ஏதாவது தொல்லைகள் நீங்கள் கொடுப்பீர்களானால் அது அந்த குறிப்பிட்ட பெண்ணினுடைய சம்மதத்துடன் நடந்திருந்தாலும் கூட வன்புணர்வு என்கின்ற பேரில் உங்களுக்கு தான் தண்டனை கிடைக்கும். ஆகவே நிச்சயமாக எல்லா ஆண்களும் விழிப்பாக இருங்கள். இப்படியான விஷயங்கள் வந்து, அதாவது ஆண்கள் விழிப்பாக இருக்கிறதுன்றதையும் விட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து உங்களுடைய சிறுவர்கள், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளை வந்து நிச்சயமாக அவதானமாக பராமரித்துக் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டங்களில் பிள்ளைகளினுடைய பாதுகாப்பு முக்கியமாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் 12 வயது சிறுமிக்கு வந்து அந்த பாடசாலையின் ஆசிரியருடன் காதல் வருகின்றது என்கின்றப்போ இதெல்லாம் இந்த காலத்துல நடக்குது, அதுவும் இலங்கையில நடக்குது. ஸோ இப்படியான சம்பவங்கள் இன்றைக்கு நாங்கள் ஹம்பாந்தோட்டையில நடந்தது அப்படின்னு சொல்லி போட்டு கடந்து போக முடியாது. என்னென்னு சொல்லி சொன்னால் எதிர்காலங்களில் தமிழர் பகுதிகளில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே எல்லாருமே அவதானமாக செயற்பட வேண்டும். வீட்டில் இருக்கிற சின்ன பிள்ளைகளோட, வீட்டில் இருக்கிற பாடசாலை செல்லக்கூடிய பிள்ளைகளோட வந்து கொஞ்சமே இறங்கி அவர்களின் அளவுக்கு அவர்களுடன் உரையாடுவதன் மூலமாக அவர்களும் உங்களிடம் எல்லா விடயங்களையுமே சொல்லுவார்கள். ஆகவே இதன் மூலமாக எதிர்காலத்தில் வந்து அவர்கள் சம்பந்தப்பட்ட பாதுகாப்பு ரீதியான பிரச்சனைகளை வந்து நிறுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே எல்லாருமே அவதானமாக செயற்பட்டுக் கொள்ளுங்கள். குறிப்பாக பதின்ம வயதினர் அனைவருமே உங்களினுடைய பாதுகாப்பு உங்களுடைய கைகள் தான் இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்தில் அவருடைய குற்றம் சுமத்தி இவர்களில் குற்றம் சுமத்தி நீங்கள் தப்பிக்க முடியாது. ஆகவே நீங்களுமே உங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு விடயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்த விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கட்டாயமாக கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.